வணக்கம். கோட் படம் வெளியாக இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு. இந்த நிலையில ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அது என்னன்னா, விஜய் கிட்ட இருந்து ஒரு அறிக்கை. அவரது ரசிகர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் விட்டுருக்காரு. அவரு பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாம இந்த படத்தினுடைய காட்சிகளை கொண்டாடுங்க, படம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அறிக்கை போகுது. அது உள்ளபடியே எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்தது. ஏன்னா விஜய் சினிமாவுக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அதுல குறிப்பா அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட இடம் முன்னணி நடிகரா வந்து பத்து வருஷத்துக்கு மேல இருக்கும். என்ன குறைச்சி சொல்றேன்னு பாக்குறீங்களா? நீங்க ரெக்கார்டு எடுத்து பாருங்க, அது தெரியும் உங்களுக்கு. பத்து வருஷத்துக்கு மேல இருக்கும் மிஞ்சி போன. இந்த இத்தனை ஆண்டுகளில் அவரது படங்கள் வெளியாகும் போது அவரது ரசிகர்கள் என்ற பெயரில் சிலர் செய்கிற அழிச்சாட்டியங்கள் எல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அது வந்து அதை திட்டணும்னு ஆரம்பிச்சா வீடியோவை உங்களால் பார்க்க முடியாது, காது கொடுத்து கேட்க முடியாது. அந்த அளவுக்கு அவர்களுடைய அட்ராசிட்டிங்கிறது எல்லை மீறி போய்கிட்டு இருக்கு ஒவ்வொரு படத்துக்கும். அதிலும் விஜய் வந்து அறுபத்தி எட்டு படம் நடிச்சிருக்காரு இல்லையா? அதுல ஐம்பத்தி எட்டு படம், உண்மையா தான் சொல்றேன், வேணா எழுதி எண்ணி பார்த்துக்கோங்க. ஐம்பத்தி எட்டு படத்துல அவரு ரஜினியை தான் ரெஃபரன்ஸ் வச்சிருக்காரு. ரஜினியினுடைய ஸ்டைல், ரஜினியினுடைய குறிப்பு, ரஜினியினுடைய பெயர், ரஜினியினுடைய படம், ரஜினியினுடைய போஸ்டர், ரஜினியினுடைய பாடல், ரஜினியுடைய ஸ்டைல், இது இல்லாம ஒரு படம் கூட அவரால் நடிக்க முடியல. நான் இதை வந்து ஒரு கோபத்திலோ அல்லது ஒரு அவருக்கு எதிராகவோ சொல்லணுன்றதுக்காக சொல்லலை. இது நான் சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. விஜய் இந்த இவ்வளவு காலமும் அவருக்கு கை கொடுத்தது எதுன்னா ரஜினியினுடைய ரெஃபரன்ஸ் தான். எல்லா படங்களிலும் எவ்வளவு படத்துக்கு இதுக்கெல்லாம் காப்பிரைட், ராஜா சார் மாதிரி காப்பிரைட்னு எடுக்க ஆரம்பிச்சா ஒரு படம் கூட தேராது. அந்த அளவுக்கு வந்து வச்சு வெளுத்துருவாங்க. சோ அப்படி வந்து ரஜினியை வந்து தன்னுடைய வளர்ச்சிக்கு ரஜினி பேரை வந்து அவரை விட மிக அதிகமாக ரஜினியுடைய பய பொண்ணுன்னு கூட பயன்படுத்திக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரஜினியுடைய பெயரை தன் வளர்ச்சிக்காக பயன்படுத்தி கொண்டார். ஆனா திரும்ப அதே ரஜினியைத்தான் அவரு ஏளனமா நக்கலா திரும்பி பார்த்து சிரிச்சார். அது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இந்த குறிப்பா இந்த பதி பத்தாண்டுகளுக்கு பிறகு, அந்த பத்தாண்டு காலமாக இந்த விஜய் ரசிகர்கள் அப்படின்னு சொல்ற இந்த பசங்க யார் அபியூஸ் பண்றாங்க? Rajinikanth அபியூஸ் பண்றாங்க. அவங்க எல்லாம் விஜயோட பழைய படங்களை பார்க்கவே மாட்டாங்க போல. அல்லது ரஜினி எங்கெல்லாம் வந்து ஒரு ரெஃபரன்ஸ் வச்சிருக்காரு அதையெல்லாம் வந்து மியூட் பண்ணிருவாங்க, அல்லது கண்ணு மூடிப்பாங்க, காதை செவிடாக்கிவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு இந்த பயலுங்க வந்து கொஞ்சம் நஞ்சம் ஆட்டம் ஆடலை. அதுல வந்து குறிப்பா இந்த வாரிசு, அதுக்கப்புறம் இந்த லியோ, இந்த காலகட்டத்துல வந்து இவங்களை மாதிரி நன்றி கெட்ட பயலுங்க உலகத்துல யாருமே இல்லடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து அவர்களுடைய நடவடிக்கைகள் இருந்துச்சு. அப்பெல்லாம் விஜய் என்ன பண்ணியிருந்தாரு?
வார்த்தைக்கு வார்த்தை நான் அண்ணாமலை தம்பி, நான் சின்ன பாபா, நான் வந்து சின்ன ரஜினி, அவர் தான் என்னுடைய குரு, அவரை பார்த்து தான் நான் வளர்ந்தேன், அவர் தான் என்னோட தலைவர், நான் அரசியலுக்கு நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு அவர் தான் காரணம், அவருடைய வசனத்தை பேசி தான் சினிமாவுக்கு வந்தேன், அவருடைய காட்சிகளை சொல்லி சொல்லி சொல்லித்தான் நான் ஒவ்வொரு படத்திலும் நடிச்சு ரஜினி ரசிகர்களுடைய ஆதரவை வந்து நான் வேண்டி விரும்பி கேட்டு கெஞ்சி பெற்றேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அவரை யாரும் தயவு செஞ்சு தப்பா பேசாதீங்கடா, உங்களுக்கு நாக்கு அழுகி போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. இது வரைக்கும் ஒரு முறை கூட அப்படி சொல்லவே இல்லை. அப்போ உள்ளுக்குள்ள அவரை வச்சே மேல வந்துடணும். ஆனா அவரை எல்லாரும் திட்டும் போது அதை உள்ளுக்குள்ள அப்படியே உட்கார்ந்து சிரிக்கிறீங்களே, இது என்ன ஒரு மனநிலை, எவ்வளவு கேவலமான ஒரு மனநிலை இல்ல? அதை இந்த அறிக்கை பார்க்கும்போது எனக்கு அது ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா இப்ப அரசியலுக்கு வந்துட்டோம், எல்லோருடைய ஓட்டும் தேவை, யாரையும் விட்டு வைக்க முடியாது, எல்லாருக்காலையும் விழுந்தாகணும். அதனால இப்ப இருந்தே இப்படி பொதுவா வந்து நம்ம ஒரு அறிக்கை விட்டு வைப்போம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. இதுதான் சந்தர்ப்பவாதங்கிறது. ஆனா எப்பயுமே ஸ்டெடியா இருக்கணும். ஒருத்தன் அரசியலுக்கு வரான், பொது மக்களுக்கு சேவை பண்ண வர்ற மனநிலை ஒருத்தனுக்கு இருந்தா அவனுடைய நோக்கமோ எண்ணமோ எப்பயுமே வந்து உயர்வானதா இருக்கணும். எல்லோருக்கும் பொதுவானவனா நடந்துக்கிற அந்த பக்குவம் வரணும். குறிப்பா தன்னை உயர்த்தி விட்டவர்களை ஒரு நாளும் பழிப்பதோ அல்லது ஏளனம் செய்வதோ மிகப்பெரிய சாபண்டாது, மிகப்பெரிய பாவம் அது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கணும். விஜய்க்கு வந்து அது ஒரு நாளும் தெரிஞ்சதா இப்ப வரைக்கும் தெரிஞ்சதா நான் உணரவே இல்லை. நான் இந்த திரைத்துறையில நான் முப்பது ஆண்டு காலம் இருக்கேன். அது முழுக்க விஜயோடைய திரைப்பட அந்த கேரியர் இருக்கு பாருங்க, அந்த கேரியர் முழுசா நான் பத்திரிகையாளனா பாக்குறேன். இந்த காலகட்டம் எதிலுமே வந்து விஜய் இந்த மாதிரி வந்து தன்னை உயர்த்திய ஒருவரை மதிக்கணும் அல்லது அவருக்கு நம்ம உரிய மரியாதையை செலுத்தணும், அவரை யாராவது தப்பா பேசினா முதலா நின்று அவனை வந்து செவுட்டில் அறையணும் அப்படிங்கிற நினப்பு அவருக்கு ஒரு நாளும் இருந்ததே இல்லை அப்படிங்கிறத இந்த அறிக்கை பார்க்கும்போது எனக்கு தெரியுது. குறிப்பா இந்த வாரிசு சமயத்துல எல்லாம் அவர் வாயை திறந்திருக்கணுமா வேணாமா? அதே போல இந்த லியோ சமயத்துல எவ்வளவு அபியூஸ் பண்ணாங்க. அந்த சமயத்துல எல்லாம் வந்து இந்த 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 தற்குறித்தனமான தனது ரசிகர்களை வந்து அவர் கட்டுப்படுத்தி வச்சிருக்கணுமா வேணாமா? ஆனா அவர் அதை எதையுமே செய்யல. அந்த சமூக ஊடகங்களில் இப்போதும் போய் எடுத்து பாருங்க, ஒரு ஆண்டுக்கு முன்பு அல்லது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பில் இருந்து அவரது ரசிகர்கள் செய்திருக்கிற சேட்டைகள் எவ்வளவுன்னு சொல்லி. இது ஏன் திரும்ப திரும்ப ரசிகர்கள் டார்கெட் பண்றேன்னா, அவர் இப்ப ரசிகர்களுக்கு தான் அறி அறிவுரை சொல்றாரு. அந்த ரசிகர்களுக்கு இந்த அறிவுரை எப்ப சொல்லணும், இந்த மாதிரி அறிவுரை எப்ப வந்து சொல்லி இருக்கணும், அவர் சொல்லவே இல்லை. இன்னைக்கு வந்து அவரு கட்சி ஆரம்பிச்சுட்டோம், ஓட்டு கேட்க போறோம் அப்படின்னு உடனே வந்து நாம ஜென்டில்மேனா காட்டிக்கணும், நல்ல பையனா அப்படி முன்னாடி போய் நிக்கணும், எல்லோரும் என்ன எங்க வீட்டு பிள்ளைன்னு கொண்டாடணும் அப்படிங்கிற மனப்பான்மை அவருக்கு வந்துருச்சு. அதனுடைய விளைவு தான் இந்த அறிக்கையெல்லாம். இப்ப அந்த கோட் படம் ரிலீஸ் ஆகுது இல்லையா, இப்பவும் சொல்ற எனக்கு எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியோ வெறுப்புணர்ச்சியோ இல்லை, ஆனா ஆதங்கம் இருக்கு.
நியாயமா? ஏன்னா இது எல்லாத்தையும் நான் பார்த்தேன், நான் எல்லாத்தையுமே பார்த்துட்டே வரேன். அந்த முப்பது வருஷத்துல விஜய் என்னென்ன பண்ணாரு, எப்படி நடிச்சாரு, எப்படி அவர் கேரியர் கிராஃப் ஏறுச்சு, இதுக்கு யார் முக்கியமான காரணம்? யார் முக்கியமான காரணம்னா இந்த ரஜினி ரசிகர்கள் அப்படிங்கிற ஒரு குரூப் இருக்கு பாருங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் யாராவது தலைவா அப்படின்னு ஸ்கிரீன்ல ரஜினியை பார்த்து சொல்லிட்டா, இவன் நம்ம பையன்டா, அவன் மேல வரணும்டா, அவனை சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றவங்க அவங்க எல்லாம் ஒரு வெள்ளந்தியான ஒரு மனிதர்கள்னு வச்சுக்கோங்களேன். நான்கு படத்துல தொடர்ந்து போடுறா தலைவர் போட்ட, அதான்டா என் தலைவன், இதான் என் ரூட்டு இதான்டா அப்படின்னு ஒருத்த சொன்னா அவனை தூக்கி வச்சுக்கிட்டு இவன் நம்ம தம்பிடா, டேய் நம்மளோட உடன்பிறப்புடா, இவனை இன்னும் தூக்கி விடுற மேல அப்படின்ற ஆட்கள் அவங்க எல்லாம். அப்படித்தான் வந்து இந்த விஜய, சிவகார்த்திகேயனை இவங்களை எல்லாரும் வந்து அப்படி ரெண்டு கையில அப்படி தூக்கிட்டு வந்தாங்க இந்த ரஜினி ரஜினி ரசிகர்கள். அந்த ரசிகர்களை ரசிகர்களுக்குள்ள வந்து சண்டை, அவ்வளவு பெரிய சண்டை, ஆன்லைன் வாரு, ஏன் தியேட்டர்லயே அடிச்சுக்கிற அளவுக்கு சண்டை. ஆனா அது எல்லாத்தையும் வந்து ரசிச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார் விஜய். இன்னைக்கு வந்து அவருக்கு ஞானோதயம் வந்து ரசிகர்களை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த கோட் படம் திரும்ப ஆரம்பிக்கிறாங்க பாருங்க. வாரிசுல ஆரம்பிச்ச அந்த பொய்யான கணக்குகள், பொய்யான ஒப்பீடுகள் அது இருக்கு இல்லையா, இவர் தான் சூப்பர் ஸ்டாரு இனிமேட்டு அப்படின்னு சொன்னாங்களே, அந்த மாதிரி லியோக்கு ரஜினி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, இனி விஜய் தான், லியோ தான், லியோ கிளி கிளின்னு கிழிச்சு அங்க தொங்க விட்டுருச்சு அப்படின்னு எல்லாரும் வந்து பேச பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா. இணைய கூலிப்படைகள்னு எல்லாரும் சொன்னாங்களே. நான் சொல்லுங்க, நான் சொல்லியிருந்தா கூட வந்து தப்பா போயிருக்கோம். ஆனா ஆடியன்ஸ், படம் பார்த்த ரசிகர்கள், அது கூட ஒரு பெண், அந்த ஒரு பச்சை கலர் புர்கா போட்டு ஒரு ஒரு அம்மா வந்து பேசுனாங்க பாருங்க, கிளி கிளி கிழிச்சிட்டாங்க. எவனுமே வந்து தலையெடுத்து பார்க்கவே முடியாது. அது கூட பத்திரிகை, சினிமா பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லிக்கிற யாருமே வந்து நிமிர்ந்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு வந்து அவங்க துப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு வெளு அடி செம்ம மாத்து மாத்திட்டாங்க. இவங்க எல்லாருக்குமே இப்ப தெரிஞ்சிருச்சு என்னன்னா, விஜய் படத்துக்கு ஒருத்த பில்டப் கொடுக்குறான்னா அதன் பின்னணி என்ன, என்னென்னலாம் அவன் வாங்கியிருப்பான், அல்லது எப்படியெல்லாம் வந்து அவனுங்களை வந்து இந்த விஜய் குரூப் வந்து பூஸ்ட் பண்ணுது, இது எல்லாம் வந்து அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதான் ஆச்சரியம். அதனால ஆச்சரியம்னா இவங்க தானாவே அம்பலப்பட்டு போயிட்டாங்க. தானா அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி எல்லாம் தெரிஞ்சுக்கல ரசிகர்கள் எல்லாம், இவங்க எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. அப்படி எக்ஸ்போஸ் ஆனதனுடைய விளைவு இப்ப என்ன சொன்னாலும், ஓ லியோவுக்கு சொன்னேன் அந்த மாதிரியா, வாரிசு சொன்னேன் அந்த மாதிரியா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ திரும்ப இதே பொய்கள், இதே பில்டப்புகள், இதே பொய்யான வசூல் கணக்குகள் மெல்ல வெளிவர ஆரம்பிக்குது. ரசிகர்களே நீங்க பாத்துக்கங்க, எல்லோ எல்லோ எல்லாமே வந்து உங்க பார்வைக்கு வரும். அதுல உண்மை எது, பொய் எது, எப்படி பொய்கள் உண்மை மாதிரியே வந்து மெல்ல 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 மேல எழும், இதெல்லாம் வந்து நீங்க பார்க்கத்தான் போறீங்க. அப்புறம் இதை நான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே வந்து இந்த வீடியோவை ஷூட் பண்ற கேமரா, அந்த கேமராமேன் கேட்கறாங்க, ஏங்க விஜய் தான் வந்து இன்னும் ஒரு படத்தோட வந்து சினிமா விட்டே போக போறாரு, அவருக்கு எதுக்கு இந்த பில்டப் எல்லாம், ஏன் இதெல்லாம் அவர் செய்ய போறாரு, இது இதெல்லாம் வந்து பொய்யா இருக்காதா அப்படின்னு வந்து கேட்டாங்க. இந்த கவுண்டமணி வந்து கரகாட்டக்காரன்ல ஒரு வசனம் வச்சிருப்பாரு, நீ வாங்குற அஞ்சுக்கும் பத்துக்கும் இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு வச்சுப்பாரு. அதை தான் திரும்ப இந்த இடத்துல நினைவுபடுத்திக்க வேண்டியிருக்கு. இருக்கிறது ஒரு படம், அந்த படம் ஓடுதோ ஓடலையோ உங்க வேலை என்ன, அரசியல்ல போய் ஏதாவது பண்ணலாம், அங்க இதை விட பெருசா ஏதாவது வருமா பார்க்கலாம் அப்படின்னு தான் நீங்க வரீங்க. ஏன்னா நிச்சயமா சர்வீஸ் மைண்ட்ன்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றது எனக்கு தெரியல. ஏன்னா சர்வீஸ்ன்றதெல்லாம் வேற, அதை உச்சரிக்கிறதுக்கு வந்து அதுக்கே ஒரு தகுதி வேணும் ஆக்சுவலா. அதெல்லாம் வந்து இப்ப இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனா நீங்க வர்றது அரசியல்ல வேற ஏதோ ஒண்ணு எதிர்பார்த்து வரீங்க, அது கிடைக்குது கிடைக்காம போகுது அப்புறம். ஆனா உங்க கெரியர் வந்து இன்னும் ஒரு படம் இல்லையா, இந்த ஒரு படத்துல இந்த ஒரு படத்துலயாவது ரசிகர்கள் மனசார அத்தனை ரசிகர்களும் ஆஹா படம் நல்லா இருக்குடா, விஜய் படம் உண்மையிலேயே நல்லா இருக்கு, இது வந்து உண்மையிலேயே இந்த அளவுக்கு வசூல இந்த படம் எடுத்திருக்கோம், இதை நம்பலாம்டா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு படமாவது பண்ணுங்க. எந்த படத்துக்கும் இந்த போலி பில்டப்பு, போலி வசூல் கணக்கு, போலியான ஒரு அந்த பதவி ஒரு சிகரத்துல உட்காரிக்கிறாங்களே, இந்த போலித்தனத்தையே நம்பிக்கிட்டு இன்னும் எவ்வளவு காலத்துக்கு வந்து ஓட்ட ஓட்ட போறீங்க? இந்த கோட்டை திரும்ப அந்த லிஸ்ட்ல சேர்த்துறாதீங்க. நான் ஒரு நாள் முன்னாடியே சொல்லிடுறேன், படத்தை ரிலீஸுக்கு ஒரு நாள் முன்னாடியே சொல்றேன். ஏன்னா அமெரிக்காவில இருந்து நம்ம நண்பர்கள் சிலர் வந்து சொல்ற தகவல்கள்லாம் கேட்கும் போது திரும்ப வந்து அந்த Leo proxy, Leo fake, Leo scam இதெல்லாம் என் மனசுல வந்து போகுது. அந்த மாதிரி GOAT scam, GOAT fake, GOAT fake box office இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் திரும்ப வெளிவராம இருக்கணும்னா அட்லீஸ்ட் இந்த படத்துல அடக்கி இப்போ இது வரைக்கும் அடக்கி வாசிக்கிறீங்க, மெல்ல மெல்ல உங்க ஆளுங்கள்லாம் பொய் கணக்கு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதையே திரும்ப அடுத்த படத்திலே ஸ்டார்ட் பண்றாதீங்க, அமைதியா இருங்க. உண்மையிலேயே வந்து அந்த படம் நல்லா ஓடி பெரிய சாதனை பண்ணியிருந்தா தானா உங்களுக்கு பெருமை வரும். இல்லைன்னா இன்னும் ரொம்ப மோசமா போயிடும் நிலைமை.